ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் 314வது பாடல், திருவடியை பெற வேண்டிப் பாடியது. ஸ்தலம் வள்ளிமலை. ஐயும் உறு நோயும் மையலும் அவாவின் ஐவரும் உபாயம் பல நூலின் அல்லல் கடவாது துல்லியதில் மாயும் உள்ளமும் இல்வாழ்க்கை கருதாதே. பொய்யும் அகலாத மெய்யை வளராவி உய்யும் வகையோக அணுகாதே. புல்லறிவு பேசி அல்லல் படுவேனே நல்ல இரு தாளில் புணர்வாயே. மெய்ய பொழில் நீடு தையலை முனாலு செய்ய புயம் மீதுட்டணைவோ நே. வெள்ளை இபம் ஏறு வள்ளல் கிளை வாழ வெல்ல முது மாவை பொருதோனே. வைய முழுதாளும் ஐய மயில் வீர வல்ல முருகமு தமிழ் வேலே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. புல்லறிவு பேசி அல்லல் படுவேனே நல்ல இரு தாளில் புணர்வாயே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. புல்லறிவு பேசி அல்லல் படுவேனை நல்ல இரு தாளில் புணர்வாயே. வள்ளி படர்சாரல் வள்ளி மலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. வள்ளி மணவாள பெருமாளே. வள்ளி மணவாள பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். மெய்ப்பொருளே, நீண்ட சோலையில் வாழ்ந்த வள்ளியம்மையை பன்னிரு புயங்களிலும் தழுவுபவரே, வெள்ளை யானையை வாகனமாக கொண்ட தேவேந்திரன் சுற்றத்தாராகிய தேவர்கள் வாழும் பொருட்டு கடலில் மாமரமாக நின்ற சூரபன்மனுடன் போர் செய்தவரே, உலகம் முழுவதும் ஆள்கின்ற தலைவரே, மயில் வீரரே, வல்லத்தில் உரைகின்ற முருகக் கடவுளே, தமிழ் தெய்வமாகிய செவ்வேள் பரமரே, வள்ளிக்கொடி படர்கின்ற வள்ளிமலையில் வாழ்கின்ற வள்ளி நாயகரே, பெருமையில் சிறந்தவரே, கோழையும் நோய்களும் மோகமயக்கங்களும் ஆசையை தூண்டும் ஐம்பொறிகளும் அவைகளின் சூழ்ச்சியும் பல கலைகளும் ஆகிய இந்த சேற்றினை கடக்க மாட்டாது துள்ளி அதில் விழுந்து மாய்ந்து போகின்ற உள்ளமும் மனை வாழ்க்கையே விரும்பும் ஆசையும் பொய் உடலையும் உயிர் உய்யும்படியான சிவயோகத்தை மேற்கொள்ளாமல் அறிவில்லாமல் வீண் வார்த்தைகள் பேசி துயரப்படுகின்ற அடியேனை பிறவித் துன்பத்தை ஒழிக்கும் உமது பாதமலரில் சேர்த்து ஆண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். இவ்வுடம்பு மனம் ஆசை முதலியவற்றிற்கு இடமாய் நிற்பது. ஆசையால் மோசம் போவார்கள். உயிருக்கு உய்யும் நெறி யோக நெறியாகும். சிவராஜ யோகத்தை பல திருப்புகழில் அருணகிரிநாதர் விளக்கியுள்ளார். திருவல்லம் என்பது அருமையான வில்வ வனக்ஷேத்திரம். வள்ளிமலை முருகா, உயிர் பிரியும் போது உன் திருவடியை தந்து ஆட்கொண்டருள்வீராக என வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பொன்னான காலத்தை ஆசையால் வீணாக கழிக்காமல் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி திருப்புகழை பாடி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாசரணம். திருச்சிற்றம்பலம்.